சந்தோஷமாக இருக்க மாட்டாங்கன்னு நம்புற வேண்டி நான். இத்தனை நாள் கூட இருந்து நீ கூட இதை புரிஞ்சுக்கலல்ல, thanks.
அப்படிலாம் இல்.
அங்கேயே நில்லு, பக்கத்தில் வராத. எப்போ அவன் சொன்னதை கேட்டு நீ என்கிட்ட வந்து இதெல்லாம் கேட்டியோ அப்போவே உனக்கு என் மேலே இந்த ட்ரஸ்ட்லாம் உடஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நீ சொன்ன மாதிரி பிரேக்கப் பண்ணிக்கலாம், ஒரு பிரயோஜனமும் இல்லை கூட இருந்து.
ப்ரோ, உங்களுக்கு இப்படி தான் பிரேக்கப் ஆச்சா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ,
அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேரையும் மீட் பண்ணவே இல்லையா?
ஒரு ரெண்டு மூணு தடவை பண்ணேன் ப்ரோ. இந்த கேன்டீனில் காலேஜில் எல்லாம் பண்ணேன். பாவம் உங்களுக்கு நான் யாருன்னு அடையாளமே தெரில. அவங்களும் கண்டுக்காமல் போயிட்டாங்க, நானும் அவ்வளோதான் மரியாதைன்னு கண்டுக்காமல் வந்துட்டேன் ப்ரோ.
அது எப்படி ப்ரோ எல்லா பாய் பெஸ்டிஸும் நீங்கள் தப்பு சொல்லலாம்? நல்ல பாய் பெஸ்டிஸும் இங்கே இருக்கும். ம்
பிரதர் கை கொடுங்க.
ஆ ஆ
எல்லா பாய் பெஸ்ட்லையும் தப்பு சொல்லவே இல்லை.
ம்
இருக்கானுங்க பத்து பேர் இருபது பேர் ஊருக்கு இந்த மாதிரி எச்ச வேலை பண்ணுறதுக்குனே இருக்கானுங்க. நான் சொல்கிற இந்த கதை அந்த பத்து இருபது பேர் கோவம் வரும். கோவம் வருதா?
<laughs>
வெளுத்துருவேன்.
ப்ரோ, கதைக்கு ரொம்ப முன்னாடி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இது யாருப்பா?
நீங்கள் எங்கே லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு சொல்லவே இல்லையே. அதுவாச்சும் ஜாலியாக இருக்குமா, இல்லை இந்த மாதிரி அழுத்து வலிச்சிட்டு தான் இருப்பீங்களா?
ப்ரோ? இப்போ ரீசெண்டாக நாலு வீடியோ சீரியஸாக பண்ணது பார்த்து தானே இப்படி கேட்குறீங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் பண்ண அட்ராசிட்டிலாம் பார்த்தது இல்லையே. அது காலேஜ் நாட்கள், வேற மாதிரி இருப்போம்.
ஆளு என்ன பண்ணிட்டு இருக்கான்?
என்னடா இது?
மாமா, ஆளுக்கு ஒரு டிவிஷன் எடுக்கிறோம்,
வேற ஒன்று.
ம் ஓகேடா.
ஃபன் பண்ணுறோம்.
Okay okay
ஆ
இதையே சாக்கா வச்சு மூணு நாள் கிளாஸுக்கு மட்டம்
ம்
ம்
பண்ணுறோம்டா.
ஓகே ஓகே ஓகேடா.
ஞாபகம் இருக்குல்ல, நம்ம தான் சீனியர்ஸ், நம்ம வச்சதான் சட்டம். ஆடிஷன் சும்மா அடித்து தெறிக்க விடுறோம்.
இல்லை இல்லை I want dance மச்சான்.
ஃபாலோ மீ.
ஆ
டான்ஸா?
ம்
பின்ன என்ன மச்சான், வருஷம் வருஷம் டான்ஸ் கல்ச்சுரல்ஸ் கிளாஸ்ல என்ன சேர்த்துக்கவே மாட்டானுங்க. இந்த வருஷம் நம்ம தான் சீனியர், நம்ம தான் கெத்து காட்டுறோம்.
நான் நான் வேணா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணட்டுங்களாண்ணா?
ம்
ஆ ஆ ம்
தளபதி நீங்களா? நீங்க இருக்கும்போது டான்ஸுக்கு என்ன பிரச்சனை? போங்க.
ம் கமான் பேபி.
ம் வா.
என்னடா
பைத்தியக்கார பசங்கடா, லூசு பசங்க. வா போய் வேலையை பார்ப்போம்.
So sad.
Excuse me ma'am, ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று. Thank you ma'am. பசங்களா, நம்ம காலேஜில் வந்து இப்போ கல்ச்சுரல்ஸ் நடந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த கல்ச்சுரல்ஸ்க்கான ஆடிஷன்ஸ் வந்து நாங்கள் தான் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் வந்து இந்த டான்ஸிங், சிங்கிங் யாரெல்லாம் பேர் கொடுக்கணுமோ வந்து கொடுக்கலாம். இந்த மியூசிக் அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்மள்கிட்ட வந்துருங்க. பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். ஸோ மறக்காம வந்துருங்க. டான்ஸுக்கு நம்ம போய் தான் அங்கே வெளில அந்த கோர்ட்டிட்ட வந்து எல்லாம் நடந்துட்டு இருக்குது, டென்னிஸ் கோர்ட்டை போய் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நீங்களும் வந்துருங்க. Okay, bye.